அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஓங்கு புகழ் படைத்த உமையவளே, ஒளி சிந்திடும் விழிகள் உடையவளே. ஓங்கு புகழ் படைத்த உமையவளே, ஒளி சிந்திடும் விழிகள் உடையவளே. தீங்கினை வெளியினில் ஓட்டிடுவாய், வெற்றி திலகத்தையும் நெற்றியில் தீட்டிடுவாய். தீங்கினை வெளியினில் ஓட்டிடுவாய், வெற்றி திலகத்தையும் நெற்றியில் தீட்டிடுவாய். ஓங்கு புகழ் படைத்த உமையவளே, ஒளி சிந்திடும் விழிகள் உடையவளே. மாங்காட்டில் கோவில் கொண்ட மனோகரியே, எம்மை மங்களமாய் வாழ வைக்கும் மகேஸ்வரியே. மாங்காட்டில் கோவில் கொண்ட மனோகரியே, எம்மை மங்களமாய் வாழ வைக்கும் மகேஸ்வரியே. பாங்குடன் எம்மை காக்கும் பரமேஸ்வரியே, பாங்குடன் எம்மை காக்கும் பரமேஸ்வரியே. பரந்தாமனின் பாசம் மிகு சகோதரியே, பரந்தாமனின் பாசம் மிகு சகோதரியே. ஓங்கு புகழ் படைத்த உமையவளே, ஒளி சிந்திடும் விழிகள் உடையவளே. மாங்கல்யத்திற்கு பழம் சேர்த்திடுவாய், மழலை இல்லா குறையை தீர்த்திடுவாய். மாங்கல்யத்திற்கு பழம் சேர்த்திடுவாய், மழலை இல்லா குறையை தீர்த்திடுவாய். ஏங்குவோரை அணைத்து கரம் கோர்த்திடுவாய், ஏங்குவோரை அணைத்து கரம் கோர்த்திடுவாய். எல்லோரையும் எழில் வடிவாய் ஈர்த்திடுவாய், மக்கள் எல்லோரையும் எழில் வடிவால் ஈர்த்திடுவாய். ஓங்கு புகழ் படைத்த உமையவளே, ஒளி சிந்திடும் விழிகள் உடையவளே. தீங்கினை வெளியினில் ஓட்டிடுவாய், வெற்றி திலகத்தை எம் நெற்றியில் தீட்டிடுவாய். வெற்றி திலகத்தை எம் நெற்றியில் தீட்டிடுவாய். நன்றி, வணக்கம்.